ஒரு ஊரில் பொன்னா சின்னா அப்படின்ட்டு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் சொந்தக்காரங்கன்னு யாருமே கிடையாது. இருக்கிறதுக்கு அவங்களுக்கு வீடு கூட இல்லை. கூலி வேலை செஞ்சுட்டு ராத்திரி நேரத்தில் ஒரு மரத்தடியில் வந்து தான் படுத்து தூங்குவாங்க. அவங்களோட தட்டுமுட்டு சாமானங்களை எல்லாம் அதே மரத்தோட பொந்தில் வச்சுட்டு இருந்தாங்க. தினமும் ராத்திரியில தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. ஒரு நாள் ராத்திரி அவங்க அந்த மரத்தடியில் வந்து சமையல் செய்ய நினச்சப்ப அந்த மரத்தோட பொந்திலிருந்து ரெண்டு கைகள் வந்துச்சு. அந்த ரெண்டு கைகளும் சமையல் பாத்திரங்களை எடுத்து நீட்டுச்சு. அதை பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ ஒரு பூதம் அவங்களுக்கு முன்னாடி வந்து, நீங்கள் இல்லாதப்ப உங்கள் பொந்துல வந்து இருந்துட்ட, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லுச்சு. பூதத்தை பார்த்துட்டு முதல்ல அவங்க ரெண்டு பேரும் மிரண்டாங்க. ஆனால் அது பேசுறதை கேட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு தைரியம் வந்துச்சு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பூதமே, நாங்கள் இல்லாதப்ப நீ இதுக்குள்ளே போனது தவறுதான், தெரிஞ்சுதா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த பூதம் அவங்களோட காலில் விழுந்து கண்ணீர் வடிச்சுட்டே சொல்லுச்சு, இங்கே பாருங்க, என்னைய மட்டும் இங்கேருந்து போக சொல்லிடாதீங்க, அப்புறம் எனக்கு இருக்க எந்த இடமுமே கிடைக்காது. என்னோட பூத நண்பர்கள் கூட இருக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லாமல் போயிடுச்சு, அவங்க என்னைய துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லுச்சு. பூதம் இப்படி அழுதுட்டே கெஞ்சினதுனால பொன்னானோட மனசும் சின்னானோட மனசும் இலகிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் அதுக்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, பூதமே, உனக்கு உன்னோட நண்பர்கள் கூட இருக்க ஏன் தகுதி இல்லை அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அந்த பூதம் அதோட பெரிய வாயை அகலமாக திறந்து காட்டி என்ன சொல்லுச்சுன்னா, இங்கே பாருங்க, என்னோட கோரப்பல்லு ரெண்டும் விழுந்துருச்சு. இப்படி பல்லு போன பூதம் நம்ம கூட இருக்கிறது நம்மளுக்கு அவமானம் அப்படின்னு சொல்லி மற்ற பூதங்கள் எல்லாம் என்னைய விரட்டி விட்டுருச்சு. அதனால தான் நான் இங்கே வந்தேன். என்னைய உங்க கூட வச்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நான் உதவியாத்தே இருப்பேன். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரே ஒரு புடி மட்டும் எனக்கு கொடுத்தா போதும், அதையும் சாப்பிட்டு போட்டு நான் திருப்தியாக இருப்பேன், அது போதும் அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்டுட்டு பொண்ணா என்ன சொன்னான்னா, பூதமே, எங்களோட ஒரு ஜான் வயிற்றை நிரப்பிக்கிறதுக்கே நாங்கள் படாத பாடுபட வேண்டியதாக இருக்கு. பானை மாதிரி இருக்கிற உன்னோட வயிறு நிரம்பணும்னா எவ்வளவு பாடுபடணும்? எங்களாலெல்லாம் உன்னை வச்சு சாப்பாடு போட முடியாது, வேற எங்காச்சும் போயிடு அப்படின்னு சொன்னான். ஆனால் சின்னா என்ன சொன்னானா, பொண்ணா நீ அவசரப்படாத, கொஞ்சம் நிதானமாக விசாரிச்சு முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் அவன் பூதம் கிட்ட என்ன கேட்டானா, பூதமே, உன்னோட கோரை பல்லு ரெண்டு விழுந்துருச்சுன்னு சொன்னீல, அது எப்படி விழுந்துச்சு அப்படின்னு கேட்டான். பூதம் அதுக்கு அது ஒரு பெரிய கதை அப்படின்னு இழுத்துச்சு. அப்போ பொண்ணா சொன்னான், இங்கே பாரு பூதமே, உன்னோட கதையெல்லாம் கேட்டுட்டு இருக்க எங்கனால முடியாது, நீ எதுவும் சொல்ல வேண்டாம், போ போ அப்படின்னு சொன்னான். அப்போ பூதம் அழாத குறையா என்ன சொல்லுச்சுன்னா, என்ற கோரப்பல்லு ரெண்டும் போயிட்டதுனால தானே என்னால் எதையுமே சாப்பிட முடியல, என்ற சாப்பாட்டுக்காக எதையுமே பிடிக்கவும் முடியல, எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு, என்னையாட்ட இருக்கிறவங்கெல்லாம் இருக்கிறத விட சாகிறதே மேலு அப்படின்னு சொல்லுச்சு.
பூதம் இப்படி சொன்னதை கேட்டதும் பொன்னானுக்கே மனசு இளகி போச்சு. அவன் அதுக்கிட்ட என்ன சொன்னானா, சரி சரி, இங்கே ஒரு மூலையில் இருந்துக்கோ, எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா. பூதமும் அந்த ரெண்டு பேரையும் வணங்கி அதோட நன்றியை சொல்லுச்சு. அப்போ சின்னா என்ன கேட்டானா, பூதமே, உன்னோட கோரப்பல்லு ரெண்டு எப்படி உதிர்ந்துச்சுன்னு நீ சொல்லவே இல்லையே, சரி இப்போ விவரமாக சொல்லு அப்படின்னு கேட்டா. பூதமும் பெருமூச்சு விட்டுட்டே, இங்கே பாருங்க, அதைய பற்றி சரியான நேரம் வரப்போ சொல்லுறேன், இப்போ நல்லா இருட்டி போச்சு, நானே இன்னைக்கு சமையல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அடுப்பை மூட்டுறதுக்காக போச்சு. அன்னைக்கான சமையலை அதுவே செஞ்சு அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டுச்சு. அந்த பூதத்தோட சமையலை நண்பர்கள் ரெண்டு பேரும் வெகுவாக ரசித்து சாப்பிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் அந்த பூதம் அந்த ரெண்டு நண்பர்களும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சிருச்சு. மரத்தடியிலிருந்த குப்பை கூளங்களை எல்லாம் பெருக்கி அள்ளி தூர போட்டுட்டு அந்த இடத்தையே சுத்தம் பண்ணிருச்சு. அதுக்கப்புறமா அவங்களோட துணிகளை எடுத்துட்டு போய் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற கண்மாயில துவைச்சுது. அலசி பிழிஞ்சு எடுத்துட்டு வந்து துணிகளை எல்லாம் காய வச்சுது. அன்னைக்கு சமையல் பண்ணுறதுக்கு வேணுங்கிற சுள்ளிக்கட்டைகளை எல்லாம் எடுத்துட்டு வந்துச்சு. இப்படியெல்லாம் பூதம் செஞ்சதை பார்த்துட்டு அந்த நண்பர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வழக்கத்தை விட அதிகமாகவே அன்னைக்கு பொன்னானும் சின்னானும் கூலி வேலை செஞ்சாங்க. ஏன்னா இப்பெல்லாம் பூதத்துக்கும் சேர்த்து சாப்பாடு போட வேண்டியிருக்கே, அதனால தான். பூதம் என்னவோ ஒரு பிடி சாதம் போட்டால் போதுன்னு சொல்லிச்சு. ஆனாலும் ராத்திரியில வடித்த ஒரு பானை சோத்துல ஒரு பருக்க கூட மிஞ்சலை. அன்னைக்கு சாயங்காலம் கணக்கு பார்த்து கூலி கொடுத்த மேஸ்திரி, என்னப்பா கப்பு சிப்புன்னு யாருக்கிட்டவும் சொல்லாம உங்க கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டீங்களா என்ன? வழக்கமாக செய்கிற வேலையை விட அதிகமாக செஞ்சு இன்னைக்கு அதிகமாக கூலி வாங்குறீங்களே அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்டான். மேஸ்திரி இப்படி சிரிச்சப்ப அவன் தங்கப்பல் கட்டி இருந்ததை பொன்னானும் சின்னானும் கவனிச்சுட்டாங்க. பல பலன்னு மின்னுற அந்த பல்லை பார்த்ததும் அவங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அவங்க கூலியை வாங்கிட்டு அவங்களோட இடத்துக்கு திரும்பி போகிறப்ப பொன்னா சின்னா கிட்ட என்ன சொன்னானா, சின்னா, மனுஷனோட பல்லு உதிர்ந்து போச்சுன்னா தங்கப்பல் கட்டிக்கலாம், அதே மாதிரி நாமளும் பூதத்துக்கு தங்க கோர பல்லுகளை வாங்கி கட்டி வைக்கலாமே அப்படின்னு சொன்னான். சின்னா அதுக்கு, என்ன தங்கப்பல்லா, நம்மனாலெல்லாம் அது முடியாது, வேணும்னா நம்ம சேர்த்து வைக்கிற பணத்தில் வெள்ளி கோர பல்லுகளை வாங்கி கட்டிடலாம். அப்படி கட்டுற பல்லு தங்கத்தால் இருந்தா என்ன, வெள்ளியால் இருந்தா என்ன, எல்லாம் ஒன்று தானே. அந்த வெள்ளி பல்லுகளை வச்சுட்டோன்னா பூதம் அதோட இரைய அதே தேடிக்கும், நம்மக்கிட்ட நன்றியோடு இருக்கும், நம்மளோட வேலைகளை எல்லாம் அதுவே செஞ்சிடும். அதனால அதுக்கு வெள்ளி பல்லுகளை கட்டுறதா அதுக்கிட்ட நம்ம சொல்லிடலாம், அது ரொம்ப சந்தோஷப்படும் அப்படின்னு சொன்னான். அடுத்த நாள் காலையில் அவங்க ரெண்டு பேரும் பூதத்துக்கிட்ட, பூதமே, நாங்கள் ரெண்டு பேரும் உனக்கு வெள்ளி கோர பல்லுகளை வாங்கி பொருத்திடலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டுட்டு பூதத்துக்கு ஒரே சந்தோஷம். பொன்னானும் சின்னானும் அது வரைக்கும் அவங்க சேமித்து வச்சிருந்த பணத்தை எடுத்துட்டு பட்டணத்துக்கு கிளம்புனாங்க. பட்டணத்துக்கு போய் வெள்ளிக்கோர பல்லுகளை யாரு செஞ்சு தருவாங்க அப்படின்னு அவங்க விசாரிச்சப்பத்தான் அது எவ்வளவு சிரமமான காரியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சுது.
ஏன்னா யாருமே அவங்களுக்கு சரியான பதிலையே கொடுக்கல. அவங்கள ஒரு பேய் பிசாசை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போனாங்க. சரி, இனிமே இப்படியெல்லாம் விசாரிக்கவே கூடாது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டு தங்கப்பன் அப்படிங்கிறவங்க கிட்ட போனாங்க. அவங்கக்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, நாங்கள் ஒரு நாடகம் போட போகிறோம், அதில் ஒரு பூதம் வருது. அந்த வேஷம் போடுறவனுக்கு பொருத்துறதுக்காக ரெண்டு வெள்ளி கோர பல்லுக செய்யணும், அதை யாருக்கிட்ட செய்ய கொடுக்கறது அப்படின்னு கேட்டாங்க. தங்கப்பனும் நானே அந்த பல்லுகளை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி அவங்கக்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டான். ஒரு வாரத்தில் பல்லை செஞ்சு கொடுக்கறதா சொல்லி தங்கப்பன் அவங்கள அனுப்பி வச்சுட்டான். அவங்களும் ஒரு வாரம் கழித்து பட்டணத்துக்கு போய் தங்கப்பனை பார்த்தாங்க. அப்போ தங்கப்பன் கூட அவனோட ஏழு வயசு மகன் இருந்தான். அவன் என்ன பண்ணுனானா, வெள்ளிக்கோர பல்லுகளை எடுத்து திருப்பி திருப்பி பார்த்து அவங்க அப்பா கிட்ட நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருந்தான். தங்கப்ப பொன்னானியும் சின்னானியும் பார்த்ததும், அடடா வாங்க வாங்க, சரியான நேரத்தில் தான் வந்தீங்க. இவன் தான் என்னோட மகன் முத்து. இவன் இந்த பல்லுகளை பற்றி என்கிட்ட ஏதேதோ கேட்குறா, நீங்களே இதுக்கான பதிலை சொல்லிருங்க அப்படின்னு சொன்னான். முத்து அவங்கள ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு என்ன கேட்டானா, நீங்களாம் இந்த வெள்ளிக்கோர பல்லுகளை செய்ய சொன்னது? ஏதோ ஒரு நாடகத்தில் பூதமாட்டா வேஷம் போடுறவனுக்கு இந்த பல்லுகளை பொருத்த போறீங்களாமே, ஆமாம் அது என்ன நாடகம், பூதத்துக்கு எதுக்காக வெள்ளிக்கோர பல்லு வேணும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு சின்ன என்ன சொன்னானா, ஓ நாடகத்தோட கதையை கேட்குறியா, கேளு. ஒரு மந்திரவாதி கிட்ட ஒரு பாட்டிலில் பூதம் ஒன்று இருந்துச்சு. அது மகா சோம்பேறி. அதனால அந்த பூதத்தோட கோர பல்லுகளை மந்திரவாதி பிடுங்கிட்டா. அதுக்கப்புறமா அதை துரத்தியும் விட்டான். அதுக்கப்புறமா அந்த பூதம் ஒரு ஏழையோட வீட்டுக்கு போச்சு. தன்னோட நிலைமையை அவன்கிட்ட எடுத்து சொல்லி அந்த வீட்லேயே இருக்கிறதுக்கு அவன்கிட்ட அனுமதி கேட்டுச்சு. பூதத்தை பார்த்தாலும் அவனுக்கு பாவமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லி பூதத்தை அங்கேயே இருக்க சொல்லி அந்த ஏழை சொல்லிட்டான். அவன் என்ன பண்ணனானா, அவன் சேமித்து வச்ச பணத்தில் ரெண்டு வெள்ளி கோர பல்லுகளை வாங்கி அந்த பூதத்துக்கு பொருத்தி விட்டான். அந்த பூதமும் அவனுக்கு நன்றி சொல்லிட்டு அவன் கூடவே இருந்து அவனுக்கு நல்லபடியாக உதவியெல்லாம் செஞ்சிச்சு. இதுதான் அந்த கதை அப்படின்னு சொன்னான். சின்ன சொன்ன இந்த கதையை கேட்டுட்டு சின்ன பையன் என்ன சொன்னானா, ஆனால் இந்த கதை சரியா தெரியலையே, சோம்பேறியா இருக்கிற அந்த பூதம் ஏதாச்சும் வேலை செய்யுமா என்ன? அது அவனுக்கு உதவி செய்யாம கோர பழுகு கிடைச்சது அவனை விட்டு போயிடுந்தானே அப்படின்னு சொன்னான். சின்னனாலையும் பொன்னானாலையும் அந்த பையன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லவே முடியலை. அதுக்கப்புறமா அவங்க அந்த பையனோட அப்பா கிட்ட இருந்து வெள்ளிக்கோர பல்லுகளை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. வழியில போயிட்டு இருக்கும்போது சின்ன என்ன சொன்னானா, பொண்ணா அந்த பையன் சொன்ன மாதிரியே நம்ம பூதத்துக்கு கோர பல்லுகளை பொறுத்துனதும் அதை நம்மளை விட்டு போயிடுமா என்ன அப்படின்னு கேட்டான்.
பொண்ணு அதுக்கு என்ன சொன்னான்னா, சின்னா நீ ஒன்றும் பயப்படாத, நம்மளோட பூதம் ரொம்ப நல்லது, அது எங்கேயும் போகாது. ஆனால் எதுக்கும் முன்னெச்சரிக்கையா அதோட கதையை நம்ம முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னான். அவங்க அவங்களோட ஊருக்கு போய் சேர்ந்ததுமே அந்த மரத்தடிக்கு போனாங்க. பூதத்துக்கிட்ட என்ன நடந்ததோ அதை எல்லாம் சொல்லிட்டு என்ன கேட்டாங்கன்னா, பூதமே நீ அந்த சின்ன பையன் சொன்ன மாதிரியே எங்களை விட்டு போயிடுவியா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ பூதம் அழுதுகிட்டே என்ன சொல்லிச்சுன்னா, இங்கே பாருங்க, என்னோட கோர பழுகை எப்படி போச்சுன்னு நான் இப்போ சொல்லறேன். என்னைய ஒரு மந்திரவாதி பிடிச்சு ஒரு பாட்டிலில் அடைச்சான். அந்த மந்திரவாதியோட நண்பன் பேரு பூதலிங்கம். அவனும் ஒரு பூதத்தை பிடிச்சி வச்சிருந்தான். அந்த நண்பர்கள் ரெண்டு பேரும் அவங்கவுங்களோட பூதங்களுக்கு இடையில போட்டி வச்சாங்க. பனைமரத்தை பிடுங்கிட்டு தூக்கிட்டு ஓடணும், ஆற்றுல முதலைகளோட சண்டை போடணும், இந்த மாதிரியான போட்டிகளை தான் அவங்க வச்சாங்க. ஒரு தடவை பாறையில் இரும்பு ஆணி அடித்து அதை நாங்கள் கோரப்பல்லுகளால் பிடிச்சி ஒரு கோச தூரம் வரைக்கும் இழுத்துட்டு போய் ஒரு மேட்டில் வைக்கணும்னு அவங்க போட்டி வச்சாங்க. அந்த போட்டியப்ப என்னோட ரெண்டு கோரப்பல்லுகளும் உளுந்துருச்சு. நான் தோற்று போனதுனால என்னோட மந்திரவாதி என்னைய சவுக்காலேயே அடித்தா. நானும் வழி பொறுக்க மாட்டாமல் உங்ககிட்ட ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. சின்னானும் பொண்ணானும் இந்த கதையை கேட்டுட்டு, சரி சரி நீ எங்களை விட்டு ஒன்றும் போக மாட்டதானே அப்படின்னு கேட்டாங்க. பூதமும், ஐயோ நானெல்லாம் உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். நீங்கள் செஞ்ச உதவிக்கு நன்றி செலுத்துகிற வகையில் உங்கள் கூடவே தான் எப்பவுமே இருப்பேன். உங்களுக்கு எல்லா உதவிகளையும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிச்சு. அவங்களும் அதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு, பூதத்தோட உதவியால் நாம் லட்சாதிபதி ஆகிடுவோம் அப்படின்னு ஆசைப்பட்டு மனசில் கோட்டையே கட்டுனாங்க. அவங்களும் வெள்ளிக்கோர பல்லுகளை பூதத்தோட வாயில் பொருத்தி விட்டுட்டு அதையே கண்மாய்க்கு அழைச்சிட்டு போனாங்க. அதோட உருவத்தை தண்ணியில் பார்க்க சொல்லி சொன்னாங்க. பூதமும் தன்னோட உருவத்தை தண்ணியில் பார்த்துட்டு, ஆஹா எத்தனை அழகான கோரப்பல்லுக, இந்த வெள்ளி பல்லுக முன்னாடி எனக்கு இருந்த கோரப்பல்லுகளை விட ரொம்ப அழகாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உயரமாக எழும்பி ஆகாயத்து வழியாக போய் மாயமாக மறைஞ்சு போச்சு. இதை பார்த்துட்டு பொன்னானும் சின்னானும் அப்படியே பிரமிச்சு போய் நின்னாங்க. அவங்க என்ன பேசிட்டாங்கன்னா, தங்கப்பனோட மகன் முத்து வயசுல சின்ன பையனா இருந்தாலும் நம்மளை விட புத்திசாலி தான். பூதம் ஓடி போயிட்டு நம்ம அப்பவே சொன்னான், அப்படியே நடந்து போயிடுச்சு பாரு. நாம தான் ஏமாந்து போனோம். பூதம் மட்டும் போயிருந்தா பரவாயில்ல, அதோட சேர்த்து நாம் ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்த பணமும் போயிடுச்சே அப்படின்னு புலம்பிட்டு பழையபடியே அவங்க தங்கியிருந்த மரத்துக்கே போய் சேர்ந்தாங்க.